என் பிள்ளைய போயிடுச்சு. நல்ல மார்க் எடுத்திருக்குன்னு அவள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அவ அப்படி பண்ணியிருக்க மாட்டா. உங்க அம்மா வரட்டும் நான் சொல்லிடுறேன், சொல்லி வச்சிடுறேன்னு சொல்லவும் நான் போனா என்னென்னமோ சொல்லிடும்னு பயத்துல என் புள்ள பண்ணிருச்சு. இப்ப எல்லாம் போயிருச்சு. என் தங்க பிள்ளை எங்களை விட்டு போயிருச்சு.
இந்த மாதிரி டீச்சர் இருக்கிறனால எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தொல்லை தான் சார்.
என்னோட பேர் வந்து சார் சத்தியவேல் குமரன். நான் வந்து ஒரு சோலார் கம்பெனியில் வேலை செஞ்சிட்ருக்கேன். எனக்கு அதிக வேலை வெளியே தான். அப்போ நான் அதிகமாக வீட்டுக்கு போகிறது ரொம்ப கடினம். பிள்ளைங்களை பார்க்குறது எல்லாமே. பிள்ளைக்கு வந்து ஒரு மூணு டீச்சர் ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த டீச்சர் வந்து இங்கிலீஷ் மிஸ்ஸு, சயின்ஸ் மிஸ்ஸு, ஒரு தமிழ் மிஸ்ஸு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழ் மிஸ் வந்து எக்ஸாம் பேடெல்லாம் அவளோட வீடியோவே இருக்குது. அவள் கடைசியாக வாக்குமூலம் கொடுத்த வீடியோ ஐசியூலேருந்து எக்ஸாம் பேடெல்லாம் தூக்கி வீசிட்டு கன்னத்துலேயே அடிச்சிருக்காங்க. நான் கூட என் பிள்ளைகளை அடித்ததில்லை, அடிச்சிருக்காங்க. அடிச்சுட்டு ரெண்டாவது மேக்ஸ் இங்கிலீஷ் டீச்சர் வந்து ரொம்ப டார்ச்சர் இவளுக்கு. அவங்க இவ ரொம்ப கலராக இருப்பா சார். அவ அவளோட ஃபோட்டோ நான் காட்டுறேன். ரொம்ப கலராக இருப்பா. இவங்க கொஞ்சம் கருப்பாக இருப்பாங்க போல. அந்த கலர் காம்பினேஷன் எது ஒன்றும் தெரில. ரொம்ப அவங்கள டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இவ இதெல்லாம் மனசுக்குள்ளேயே வச்சு அந்த புள்ள வந்து ரொம்ப காமன் டைப். யார்ட்டையும் அந்த ஸ்கூல்லேயே யார்ட்டையும் பேச மாட்டாங்க. அதே சொல்லுவாங்க, இந்த புள்ள வந்து ஸ்கூலில் யார்ட்டையும் பேச மாட்டேங்குது பேச மாட்டேங்குதுன்னு. இந்த புள்ள என்ன பண்ணிட்டா, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒன்பதாம் தேதி அவங்க அம்மா என்கிட்ட சொன்னாங்க, அப்பா புள்ள ஒரு மாதிரி இருக்கிறா அப்படின்னதும் நான் கூப்பிட்டு மிஸ்கிட்ட கேட்டேன். மிஸ் வந்து சொல்கிறாங்க, புள்ள நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கா, மேக்ஸில் மட்டும்தான் தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி என்னமோ சம்திங் சொன்னாங்க. அப்போ நான் இவள்கிட்ட கூப்பிட்டு சொன்னதும் ஓகேன்ட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் போய் சைன் பண்ணிட்டு வந்துடுறேன். பத்தாம் தேதி வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்கு. அந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, புள்ளேட்ட உங்கள் அம்மா வரட்டும், நான் உன்னை பற்றி பேசிக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த புள்ள நம்மளை என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோன்னு தெரியாமல் இந்த பிள்ளைக்கு ஸ்கோ என்ன மார்க் வாங்கியிருக்கான்னு சொல்லியிருந்தாங்க தைரியமாக இருப்பா. போக முடியாமல் மேலே மண்ணெண்ணெய் ஊற்றிட்டா சார். ஊற்றிட்டு மேலே போட்டிருக்க கோட்டை கழட்டி கீழே போட்டா பயத்தில் அதிகமாயிருமோன்ட்டு. திருப்பி பற்ற வச்சிருக்கிற டப்புன்னு பிடிச்சிருச்சு. புள்ள இன்னைக்கு உயிரோட இல்லை சார். இதுக்கு இந்த மூணு டீச்சர் என்ன என்ன பாவம் பண்ணாங்கன்னு தெரியல
எதுக்காக அவங்க கலருக்காக அடிக்கிறாங்களா? இதுதான்
சார். கலர் கடிக்கிறாங்களா அப்படின்னா அந்த டீச்சர் வந்துட்டு ரொம்ப அதாவது இவரை வல்கரா நடப்பாங்களாமா சார். ஒன்றும் இல்லை, இந்த புள்ள வந்து என்னோட சின்ன பொண்ணு சரிங்களா. இவ வந்து வால்பாறையில் படிக்கிறா. இவள்கிட்ட கேளுங்களேன் என்னம்மா சொன்னா அக்கா கடைசியா சொல்லு,
எல்லா டீச்சரும் டார்ச்சர் பண்றாங்கன்னு சொன்னான்.
எந்தெந்த டீச்சர்னு சொன்னாங்க?
Tamil miss, English miss, science miss.
டார்ச்சர் பண்ணணும்?
அவ ஸ்கூலுக்கு லீவ் போட்டா ஒரு நாள். அப்போ தமிழ் மிஸ் வந்து எக்ஸாம் பேடெல்லாம் தூக்கி போட்டு அடிச்சாங்க கன்னத்தில்.
ஹெச்எம் கிட்ட சொன்ன அவங்க ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலையா? யாருமே
ஹெச்எம்க்கு தெரியாது.
சார், நான் ஹெச்எம்கிட்ட போய் கேட்குறேன் சார். ஹெச்எம் என்ன சொல்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் பாப்பா, நான் அப்பவும் சொல்கிறேன் சேக்கரக்காட்டில் வால்பாறையில் போய் சேர்க்குறேன் அப்படின்னு. நாங்கள் இருக்கிறது ரொட்டி கடை, அந்த ஸ்கூலில் தான் அரசு உயர்நிலைப்பள்ளி இருக்குது. சேக்கரக்காடு அப்படிங்கிறது வந்து அரசு உதவி பெறும் உயர்நிலைப்பள்ளி. அங்கே நான் சேர்க்குறேன்னதுக்கு வேண்டாம், அங்கெல்லாம் வேண்டாம். இங்
அந்த மூணு டீச்சரோட பேர் என்ன?
சேம்லா தேவி,
தமிழ் டீச்சர் லைனா?
தமிழ் டீச்சர் பேர் என்ன பேருமா, ரமணிபாய். இங்கிலீஷ் மிஸ்ஸோட பேர் வந்துட்டு அவங்க தான் ரொம்ப டார்ச்சரு, சேம்லா தேவி. ரெண்டாவது சயின்ஸ் மிஸ், அவங்க வந்து ரொம்ப அமைதியாகவே இருந்துட்டு இவ்வளோ ரொம்ப டாமினேட் பண்ணுறது இவங்க கூட சேர்ந்துட்டு. இதுதான் சார் பெரிய பிரச்சனையில என் புள்ள இன்னைக்கு உயிரே விட்டுட்டா.
என் பிள்ளைய போயிடுச்சு. நான் என்ன பண்ணிட்டு ஸ்கூலில் அவளை டாமினேட் பண்ணி பேசுனது அவளால் தாங்க முடியல. நல்ல மார்க் எடுத்திருக்குன்னு அவள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அவள் அப்படி பண்ணியிருக்க மாட்டா. அவன் மார்க்கு கம்மியாக எடுத்திருக்கிற, இன்னைக்கு உங்கள் அம்மா வரட்டும், பேரண்ட்ஸ் மீட்டிங் அன்னைக்கு உங்கள் அம்மா வரட்டும் நான் சொல்லிடுறேன், சொல்லி வச்சிடுறேன்னு சொல்லவும் நான் போனால் என்னென்னமோ சொல்லிடும்னு பயத்தில் என் புள்ள பண்ணிருச்சு. இப்போ எல்லாம் போயிருச்சு. என் தங்க பிள்ளை எங்களை விட்டு போயிருச்சு. என் பிள்ளை எனக்கு கிடைக்குமா? நீங்க என்ன பண்ணாலும் என் பிள்ளை எனக்கு வராது. என் பிள்ளை எனக்கு விட்டு போயிருச்சு. அப்பா என் தங்க பிள்ளையே, அம்முக்குட்டி.
இந்த மாதிரி டீச்சர் இருக்கிறனால எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தொல்லை தான் சார்.
ரொம்ப டார்ச்சர் பண்றாங்களா? மற்ற ஸ்கூல் அந்த மாணவிகளையும் இந்த மாதிரி டார்ச்சர் பண்றாங்களா?
இல்லை, இங்கே மட்டும்தான் சார். வால்பாறை இது ரொட்டி கடை ஸ்கூலில் மட்டும்தான் சார்.